மத்திய உள்துறை அமைச்சர் நேற்று ஒரு மெசேஜ் ட்விட்டர்ல போட்டிருந்தாங்க தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அமையும் இந்த மது வெள்ளத்தையும் ஊழல் புயலையும் நாங்கள் முறியடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவர் ஒரு சிறந்த ஒரு அரசியல் தலைவர் அவருடைய ட்விட்டரே உங்களுக்கு எல்லாவற்றையும் உணர்த்தும் இதுக்கு போய் நான் வந்து விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்படுத்துவதன் மூலம் தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வைத்துக் கொண்டிருக்கின்ற தீயசக்தி திமுகவை வீழ்த்த முடியும் என்பதுதான் நான் திரும்ப திரும்ப அம்மாவின் தொண்டர்களுக்கு சொல்வது அதை இன்றைக்கும் சொல்கிறேன் உருவாகி உருவாகி வருகிறது தான் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லி இருக்கிறார் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தித்து இருக்குது சட்டம் ஒழுங்குக்கு பொறுப்பு இருக்கின்ற முதலமைச்சர் மேடைகளிலே தோன்றி கதா கதாகாலஜம் செய்கிறார் தற்புகழ்ச்சி தான் செய்து கொண்டிருக்கிறார் அதற்கெல்லாம் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் தமிழ்நாட்டு மக்கள் அந்த தேர்தலில் நல்ல முடிவை தெரிவிப்பார்கள் என்று நம்புகிறோம் அதாவது காவல்துறை சட்டம் ஒழுங்கை பராமரிக்கின்ற பொழுது பராமரிக்க வேண்டும் இன்றைக்கு போதை மருந்து புழக்கம் அதுபோல கூலிப்படைகள் ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்திற்கும் கொலை செய்கின்ற அளவிற்கு இன்றைக்கு கூலிப்படைகள் உருவாகி இருக்கிறார்கள் இதையெல்லாம் முறியடிக்கும் பொழுது சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுகின்ற காவல்துறை சில நேரங்களில் இதுபோல அசம்பாதிகங்கள் நடப்பது உண்டு என்றைக்குமே எதுவும் எல்லை மீறாமல் இருப்பதுதான் நல்லது என்பதுதான் தான் இந்த நேரத்தில் சொல்வதை தர இதை தாண்டி இந்த நேரத்தில் எதுவும் சொல்வதற்கில்லை

நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பழனிசாமி ஆட்சியில் அவர் போராடினாரோ அதையெல்லாம் மாறி இன்றைக்கு பழனிசாமியை தாண்டி நூறு பழனிசாமியாக மக்களை வாட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார் பழனிசாமியே என்கிற அளவிற்கு இன்றைக்கு நிலைமை மாறி வருகிறது அதனால் அதுக்கு ஏற்றாற்போல் பழனிசாமியும் இன்றை இனி திருந்துவார் என்று நம்புகிறோம் அவ்வளவுதான்